அதாவது HACA Land அப்படின்னா என்ன அப்படின்னா, ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி. இதை வந்து தமிழில் மலைப்பகுதி பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். இது எதுக்கு அப்படின்னா, மலைப்பகுதிகளில் நம்ம வந்து நிலம் வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த கமிஷனில் பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம வந்து நிலமானது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். இது எதுக்கு அப்படின்னா, இந்த போர்டு வந்து எதுக்காக அமைக்கப்பட்டது, இந்த கமிஷன் வந்து எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, 1990ஆம் ஆண்டு மலைப்பகுதி, அதே போல் மலைகளோட கனிம வளம், இயற்கை வளம் இவைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஆணையமானது அமைக்கப்பட்டது. இந்த ஆணையத்தில் யார் யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதே போல் டிடிசிபி, வனத்துறை, நிதித்துறை, கால்நடைத்துறை, வீட்டு வசதித்துறை, சுற்றுலாத்துறை, தொழில்துறை, கிராம வளர்ச்சி, குடிநீர், மின்சாரம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதோட டைரக்டர்ஸ், அதே போல் சீஃப் இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாமே வந்து இந்த ஹாக்காவில் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அடுத்து holiday resort, hotel, real estate, வீடு இந்த மாதிரி வந்து எது கட்டினாலும் அதோட பரப்பளவானது 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த கமிஷன், அதாவது இந்த ஆணையத்திடம் அனுமதி வாங்க வேண்டும் அப்படின்னு இருக்கிறது. அதே போல் அந்த மலைப்பகுதிகளில் உணவு தொழிற்சாலை, காகித தொழிற்சாலை, ரப்பர் ஆலைகள், மரம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அணைக்கட்டுகள், நெடுஞ்சாலை, கேபிள்காரர், பைப்லைன் இந்த மாதிரி என்ன தொழிற்சாலை ஆரம்பித்தாலும் இந்த ஆணையத்திடம் கேட்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே போல் ஆடு, கோழி இது மாதிரி கால்நடை பண்ணைகள், அதே போல் காளான் வளர்ப்பு இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த அக்ரி அடிப்படையிலான தொழில்களுக்கும் இந்த ஆணையத்திடம் அனுமதி பெற வேண்டும், கிளியரன்ஸ் வாங்க வேண்டும்.